கோலிவுட்ல மோஸ்ட் வாண்டட் பேச்சுலர்கள் பலரும் திருமணம் செய்து செட்டில் ஆகிட்ட நிலையில கோலிவுட்டின் புதிய மாப்பிள்ளையா இறங்கியிருக்காரு நடிகர் விஷால். நடிகை சாய் தன்சிகாவை கரம் பிடிக்கிறதா யோகிடா இசை வெளியீட்டு விழாவில் அறிவிச்சிருக்காரு. நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டி அதுலதான் தன்னுடைய திருமணம் அப்படின்னு பல வருடங்களுக்கு முன்னாடி அறிவிச்சாரு விஷால். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடிகர் சங்க கட்டிடம் திறக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில இப்போ தன்னுடைய இல்லற வாழ்க்கையை சாய் தன்சிகாவுடன் துவங்க இருக்கிறது பற்றி அறிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து விஷாலும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து சாய் தன்சிகாவும் சினிமாவில நடிச்சு வந்தாலும் ரெண்டு பேரும் எந்த படத்திலையும் இணைந்து நடிக்கல. பின்பு எப்படி இவங்களுக்கு பரிச்சயம் அப்படிங்கறத அவங்களே தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து தன்சிகா பேசும்போது, இந்த மேடை எங்களுக்கு திருமண அறிவிப்பு மேடையா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாம் நண்பர்களாவே இருக்கோம் அப்படின்னு பேசி வைத்துக் கொண்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி செய்தி வெளியாயிருச்சு. இனி மறைக்க எதுவுமே இல்லை. நாங்க ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்துக்க இருக்கோம். பதினைந்து வருடங்களா விஷால் அவங்களே எனக்கு தெரியும். எப்பவுமே என்ன மரியாதையோடு நடத்துவாரு. பிரச்சனை வந்தா துணை நிப்பாரு. அது எல்லாமே எனக்கு பிடிச்சிச்சு. சமீபமா தான் நாங்க பேச ஆரம்பிச்சோம். அவருக்கும் எனக்கும் ஒரு உணர்வு, இது கல்யாணத்தை நோக்கி தான் செல்லும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு விஷயம்தான், அவர் எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும், லவ் you அப்படின்னு சொன்னாங்க.
நீங்க நீங்க என் ஃப்ரெண்டு, நான் உங்க ஃப்ரெண்டு, பதினஞ்சு வருஷம் ஃப்ரெண்டு, அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தா காலையில நியூஸ் வந்தது. ஆஹ் அதுக்கு மேல ஆஹ் நண்பர்களா உறவினர்களா உங்க கூட இருந்து டிராவல் ஆயிருக்கோம், நானும் சரி விஷால் அவர்களும் சரி. ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமா, என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்க வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். ஆம், எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அவர்களை தெரியும். ஆம், என்ன எங்க பார்த்தாலும் ஆஹ் எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு. ஆஹ் ஆஹ் எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்திருக்காரு. ஆம், எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to you know அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு. ஆஹ் அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ஆஹ் ரெண்டு பேரும் மியூச்சுவலா அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆம், இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided.
ஒரு விஷயம்தான், I just want him to be happy, அவ்வளோதான். And I love you.
இது குறித்து விஷால் பேசும்போது, காலையிலிருந்து எங்களை பற்றி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. பேரரசு சார் கொஞ்சம் கிசுகிசுவுக்கு இடம் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. போதும் சார் கிசுகிசு, நல்ல வேளை என் அப்பா இங்க வரல, வந்திருந்தா அவர் தன்சிகா பக்கம் இணைந்திருப்பாரு. அவருக்கு தன்சிகா மேல தனி பாசம். காலையில தான் கார்த்திக்கு போன் செய்து நான் ஒரு சேர் எடுத்துக்கிட்டு வந்து நடிகர் சங்கத்துல உட்கார போறேன், நீ முடிக்கும் வரைக்கும் இங்க இருந்து நகர மாட்டேன், ஏன்னா என் திருமணம் முடிவாயிருச்சு, பொண்ணும் கிடைச்சிருச்சு, அது தன்சிகா. நான் காதலிக்கிறதும் திருமணம் செய்ய போறதும் அவங்களதான். அவங்க அருமையான நபர். ஒருவரை ஒருவர் நாங்க நன்றா புரிஞ்சு வைத்திருக்கோம். நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கேன். கடவுள் எனக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. யாரோ ஒருவர் கேட்டாரு, தன்சிகா திருமணத்துக்கு அப்புறமா நடிப்பாங்களா அப்படின்னு. கண்டிப்பா நடிப்பாங்க, அவங்களுடைய திறமை அபாரமானது அப்படின்னு கூறியிருக்காரு.
பேரரசு சார் சொன்னாரு, கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம்னு. போதும் சார், கிசு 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 போதும். நல்ல வேளை எங்க அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல. எங்க அப்பா வந்திருந்தாருன்னா பாண்டியன் மாஸ்டர் கிட்ட சேர்ந்துட்டு இருப்பாரு தன்சிகாவோட. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட தன்சிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு நபர்னா எங்க அப்பாவா தான் இருக்கும். அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும். இன்னைக்கு தான் ஃபோன் பண்ண ப்ராஜெக்ட் டிசைனர் ஆர்கிடெக்ட்க்கு. ஏன்னா கார்த்தி தான் ஃபுல்லாக மேற்பார்வை பண்ணிட்டு இருக்காப்புல. நான் அப்பப்போ எட்டி பார்ப்பேன். நான் இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், பா நாளைக்கு காலையில பத்து மணிக்கு சேர் போட்டு உக்காந்துருவேன் நடிகர் சங்கத்து கட்டடத்துல. நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கிட்ட இங்கிட்ட இருந்து கிளம்ப போறதில்ல. ஏன்னா என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பொண்ணும் கிடைச்சிச்சு. பொண்ணு வேற யாரும் இல்ல, அவங்க அப்பாவும் இருக்காங்க. அவங்க அப்பாவோட ஆச ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்றேன். அது Dhansika. Yes, I want to, I would love to, and I am going to marry Dhansika.